வணக்கம் மக்களே, இன்று மாலை பொழுதில் அயோத்தி ராமருடைய அழைப்புதலை வீடு வீடாக சென்று கொடுக்கும் பொழுது ஒரு பார்வையற்ற அம்மா ராம கீர்த்தனையை பாடி ராமனை வணங்கி நம்மிடம் அந்த அழைப்பதை பெற்றுக்கொண்ட தருணம் இது. அவர் பாடிய பாடல் எங்களை மௌனமாக்கிறது. இதோ உங்களுக்காக.
ரமா ஸ்ரீராமா ஸ்ரீராமா ஏலர நீதாய ఇంతైనరాదయ శ్రీరామ శ్రీరామ సీతామనోగరమా. ఏ జన్మ పాపమో ఎవరేం శాపమో, ఏ జన్మ పాపమో ఎవరేం శాపమో, శ్రీరామ శ్రీరామ సీతామనోగరమ శ్రీరామ శ్రీరామ.
வளமும் பெற்று நலத்துடன் வாழ வேண்டும்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்,
அவமானப்பட்டு நிற்கிறேன்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதெல்லாம் மாறிடும்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
பிரசாதத்தை வாங்கி அதை இது பண்ணிக்கங்க, மாறிடும்.
ஸ்ரீ ராமபிரான் எல்லாம் செய்வாருங்கம்மா.
சிவாய
ஜெய் ஸ்ரீராம்.
என் பூமி சீதா, என் பூமி வானம் அனைத்தையும் படைத்த என் பிரம்மனே, ஸ்ரீ ராமஜெயம், ஸ்ரீ ராம ஸ்ரீ ராமஜெயம், ஜெய் மாருதி, ஜெய் மாருதி, ஜெய் மாருதி, ஸ்ரீ ராமஜெயம்.
ஸ்ரீராம் ராம்.
வானத்தையும் பூமியும் படைத்த என் சீதா தேவியே, உன்னை வணங்குகிறேன்.
ஸ்ரீராம் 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 ஜெய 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 ராம் ஸ்ரீராம்
பத்திரமாக தங்கமாக நிற்கும் என் தேவியே, பூமா தேவியே, என் சீதா தேவியே, பூமியும் காத்து நிற்கின்ற ராமபிரானே, எல்லா வளமும் எல்லா செல்வமும் கொழிக்கக்கூடிய என் ராமபிரானே, கண்ணனாகி வடிவெடுத்து எல்லாவற்றையும் காக்கக்கூடிய என் இயற்கை அன்னையாகி நிற்கின்ற என் சீதா தேவியே, உணங்கு உன்னை வணங்குகிறேன்.
ஸ்ரீராம்
என் நாடையும் என் நாட்டு மக்களையும் காத்து எல்லா வளமும் எல்லா செல்வங்களையும் கொடுத்து அனைத்து மக்களுக்காக பாடுக பாடுபடுகின்ற ஒவ்வொரு மா மனிதனையும் காத்து அருள் புரிய வேண்டுமாய் வேண்டுகிறேன் பெருமாளே, எம் பெருமானே. ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராம.
ஸ்ரீராம்.